மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
நம்ம இந்த கார்த்திகை மாச சூரிய பெயர்ச்சியை பத்தி பன்னெண்டு ராசிகளுக்கான பலனை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த சூரிய பகவான் நவம்பர் மாசம் பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னு காலை ஏழே கால் மணிக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாரார். அந்த வகையில இப்ப நம்ம சிம்ம ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த சூரிய பெயர்ச்சியில சிம்ம ராசியை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் களத்திர ஸ்தானத்துல சனி அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சனி, சூரியன், ராகு ஆகியோரும் அனுகூலமா இல்லை, கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். உங்களோட கவலைகள்லாம் தீரும். ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ராசிநாதன் மூணாம் இடத்துல இருப்பது நல்லது, மகிழ்ச்சி உண்டு. தொழில் அற்புதமா நடைபெறும். புதிய முயற்சிகள்ல வெற்றி காண்பீர்கள். குரு பகவான் வக்கரம் பெற்று தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல இருப்பதனால தொழில்ல சில பிரச்சனைகள் தவிர்க்க முடியாம இருக்கும். செவ்வாய் நீசம் பெற்று பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. ராசிநாதன் சூரியனும் பலவீனமா இருக்கிறதுனால சிவன் வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருத்தணி அருகே உள்ள பாதசனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கு சகசரலிங்கேஸ்வரர் இருக்க, அந்த சகசரலிங்கேஸ்வரருக்கு உங்களால் முடிஞ்ச வில்வ மாலையோ இல்ல தேனோ வாங்கி கொடுத்து வழிபட்டு வாங்க. அதே மாதிரி அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகனுக்கு தேனாபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறையும். அதிர்ஷ்டவசமா அம்சங்கள் ஆண்டவன் உங்களுக்கு அளவுக்கு மீறி அழிச்சிருந்தாலும் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகரமாவே எதிலும் நல்ல லாபங்களை அடைஞ்சு கோபம் ஒன்றி குடும்பத்துல குணமுடன் வாழ்க்கையை நடத்தி கேட்டவர்களுக்கெல்லாம் இல்லை என கூறாத நிலையில தெய்வ பக்தியில சிறந்து விளங்குவது உங்கள் ஜென்ம ராசியோட பலன். இருந்தாலும் சில சீர்கெட்ட பாதகர்கள் கூட்டம் உங்கள் பெயரை கெடுக்கவும் நேர்மையான குடும்பத்தை கலைக்கவும் ஆர்வம் கொண்டு கங்கணம் கட்டி சமயம் பார்த்து காத்திருக்கிறார்கள். இருந்தாலும் உங்களோட திறமையாலும் ஆழ்ந்த கருத்தினாலும் அவர்களின் எண்ணம் பலிக்காது. உங்களுக்கு ஆண்டவனின் பக்தி இருப்பதாலும் அருள் நிறைந்த உங்கள் குலதெய்வங்களில் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கிறதுனாலையும் எத்தகைய ஆபத்துகள் ஏற்பட்டாலும் நோய் நொடினாலும் பாதிக்கப்பட மாட்டீங்க. தொழில்ல நம்பிக்கையான நாணயம் ஏற்பட்டு நல்ல லாபத்தையும் வீர்த்திகரத்தையும் நாலு பேர் மதிக்கிற ஒரு நல்லவனா நீங்க விளங்குவீங்க. அதே போல ஒரு நாலு கால் ஜீவனால உங்க குடும்பத்துல சீரும் சிறந்த செல்வாக்கும் பொருந்தும். நீங்கள் குறித்திருக்கும் ஒரு நல்ல காரியத்திற்கு நாள் தேதி நெருங்கிட்டு வருது. ஒரு பெரிய மனிதனோட உதவியால உங்கள் குடும்பத்துல நல்ல மதிப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, சில நாட்களா உங்க மனசுல ஒரு எண்ணமானது தோன்றி அதன் பொருட்டு அதை நினைச்சு நினைச்சு கலங்குறீங்க. அந்த கலக்கம் அடையாதீங்க. காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது இன்னும் சில தினங்கள் போக நன்மை உண்டாகும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருத்தணி அருகே உள்ள பாலசனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள மகிஷ வாராகியை தரிசனம் செய்து அந்த மகிஷ வாராகிக்கு உங்களால் முடிந்த ஐம்பத்தோரு விரலி மஞ்சள் மாலையோ அல்லது நூத்தி எட்டோ உங்கள் வசதிக்கேற்ப அதை சாற்றி மனமுருக பஞ்சமி அன்று, அதாவது தேய்பிறை பஞ்சமி அன்று வணங்கி வர உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.